ஓம் நம சிவாய. திரிபுராதியர் வஞ்சிக்கப்பட்ட கதை. மாயா ரூபியானவன் திரிபுரம் முழுதும் சிவமதத்திற்கு புறம்பான தன் கொள்கைகளை பரவச் செய்து பதிவிரதத்தன்மை முதலிய மாதர் அறநெறிகள், சிரார்த்த கர்மங்கள், சிவபூஜை யாகங்கள், தானங்கள், தீர்த்த தரிசனங்கள், வைதிக கர்மங்கள் ஆகியவற்றால் யாதொரு பயனுமில்லை என்று உபதேசித்தான். இதனால் அந்நகரவாசிகள் அவ்வாறே அவற்றை விட்டு ஒழித்தனர். விஷ்ணுவின் கட்டளையை ஏற்று அந்த மாயா ரூபி அந்த நகரத்தை அடைந்தவுடன் அந்த மாயையோடு மூதேவியும் அப்பட்டணத்தில் குடியேறி விட்டாள். திரிபுர சூரர்கள் தவம் செய்து அடைந்த ஐஸ்வர்ய லக்ஷ்மி பிரம்மதேவரின் கட்டளைப்படி இனி அங்கிருக்க ஒண்ணாது விலகினாள். மாயாஜாலனாகிய ஜைனனும் நாரதரும் அந்நகரத்தாரை எல்லாம் மாயையால் மயக்கினார்கள். அசுரகுல மக்கள் நற்செயல்களை விட்டுவிட்டார்கள். அதை கண்டதும் திருமால் இனி காரிய சித்தியாகிவிடும் என்று உள்ளூர மகிழ்ந்து சிவபெருமானிடம் சென்று, மகாதேவா, பரமாத்ம ஸ்வரூபா, நாராயணா, பிரம்மானந்த ஸ்வரூபரே, உமக்கு நமஸ்காரம் என்று வழிபட்டு தட்சிணாமூர்த்தி மந்திரத்தை ஜலத்திலிருந்து மூன்றரை கோடி உருஜபித்துக் கொண்டிருந்தார். அப்போது தேவர்கள் அனைவரும் சிவபெருமானை தியானித்து, சர்வஸ்வரூபா, மங்களதரா, பாபரஹிதா, நித்யா, நீலகண்டா, நாமரூப கிரியா, ஜலஸ்வரூபா, நமஸ்காரம் நமஸ்காரம். துக்கமடையும் போது முறையிட கட்டளையிட்ட தேவரீரே, எங்களுக்கு உற்ற துணை உம்மை பூஜித்தாலொழிய எங்கள் துக்கங்கள் ஒழியா. பிரகிருதி புருஷர்களுக்கு ஆதியானவரே, ஜெகத்குருவே, ஜெகத்துகளை ரட்சிப்பவரே, வேதங்கள் உம்மையே பரமாத்மனாக கூறுகின்றன. அணுவுக்கு அணுவும் மகத்துக்கு மகத்துமாய் உள்ளவர் நீரே. விஸ்வரூபியானவரே, ஆயினும் ஒன்றிலும் அகப்படாதவரே, கோடி சூரிய பிரகாசரே, ஸ்வயம்புவே, நீரே இந்த திரிபுர அசுரர்களை சங்கரித்து எங்களை ரட்சிக்க வேண்டும் என்று துதித்தார்கள். அப்போது சிவபெருமான் விஷ்ணுமூர்த்தி செய்த ஜபத்திற்கும் தேவர்கள் செய்த தோத்திரத்திற்கும் மகிழ்ந்து அப்போதே பிரசன்னமாகி திருமாலை ஆலிங்கனச் செய்து கொண்டு அவர்களை பார்த்து, தேவர்களே, விஷ்ணுவினால் செய்யப்பட்ட மாய உபாயமும் நாரதர் உடன்பாடும் எனக்கு தெரியும். தர்ம சூனியர்களாக மாறியிருக்கும் அத்திரிபுர அசுரர்களின் திரிபுரங்களையும் இனி சம்ஹாரம் செய்வேன் என்று கூறி அந்தர்த்தானமன் ஆனார். அவர் கூறியதை கேட்டதும் நாராயணன், நான்முகன், இந்திரன் முதலிய வானவர்கள் யாவரும் தங்கள் கைகளை தலைமேல் குவித்து கும்பிட்டு மகிழ்ந்தார்கள். இந்த சரிதத்தை கேட்டவர், சொன்னோர், எழுதியோர் முதலியவர்கள் சகலமான இஷ்ட காரியங்களையும் அடைவார்கள். ஓம் நம சிவாய.